ஒவ்வொரு பாவங்களுக்கும் பதில் இருக்குதுங்க. பதில் இல்லாமல் கிடையவே கிடையாது. கண்டிப்பாக இருக்குது. நம்ம நினச்சிடலாம், இன்றைக்கி நம்ம பாவம் பண்ணிட்டு போயிட்டோம், பரவாயில்ல எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கலாம். கிடையாது. அந்த பாவங்கள் ரிட்டர்ன் நம்மளை தொடரும், தொடர்ந்து வரும். அந்த பாவங்களால தான் நம்ம வாழ்க்கையில் நிம்மதி போகுது, சமாதானம், சந்தோஷம் எல்லாமே போகுது. நம்ம இன்னைக்கு நல்லா இருக்கிறோம்னு நினைக்கலாம், ஆனால் நம்ம புள்ள மூலமாக நாளைக்கு நிம்மதி போயிடும். யாரோ ஒருத்தர் பொண்ணு மூலமாக நிம்மதி போகும், யாரோ ஒருத்தர் மூலமாக குடும்பத்தில் நிம்மதி சமாதானத்தை இழந்துருவாங்க. அதனால் பாவங்கள் இல்லாத ஒரு வாழ்க்கைக்காக தாங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம தேடி வந்தாருங்க. மனுஷன் வந்து பாவங்கள் அநேகமாக போயிடுச்சு, பெருத்து போச்சு உலகத்தில். அந்த பாவத்துக்கு என்ன வழி அப்படின்றத பார்க்கும்போது தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படி வாழணும் எப்படி வாழக்கூடாதுன்றதை நமக்கு மனிதனாக நமக்கு மனித ரூபம் எடுத்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு வந்து நம்மில் ஒருவராக வாழ்ந்து இப்படி தான் வாழணும் இப்படி வாழக்கூடாதுன்னு கற்றுக் கொடுத்துட்டு போனாருங்க. அதுக்காக தாங்க அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பூமியில் அவதரித்தாருங்க. அவதரித்து நம்மளுடைய பாவங்களை எல்லாம் அவர் ஏற்று அவர் சிலுவையில் அறையப்பட்டு பலியாகி மூன்றாவது நாள் உயிர்த்தெழுந்தாருங்க. ஆனால் நம்ம அதோட விட்டுட்டோமான்னு கேட்டால் இல்லைங்க. நம்ம அந்த பாவத்தை தொடர்ந்து செஞ்சுட்டே தான் இருக்கிறோம். இந்த பாவத்தினால குடும்பங்களை நிம்மதியே இல்லை. இன்னைக்கு அநேகர் நீங்கள் பார்க்கலாம், சின்ன வயசுல ரொம்ப முரட்டுத்தனமாக ஆக்ரோஷமாக இருப்பாங்க, ரொம்ப பலமாக, நீ யாரா சொல்கிறதுக்கு, நான் யாரா கேட்கறதுக்கு, நான் இப்படி தான்டா இருப்பேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப முரட்டுத்தனமான ஒரு வார்த்தைகளை யூஸ் பண்ணுவாங்க. யாருக்குமே மதிக்க மாட்டாங்க. தாய் தகப்பனுக்கு மதிக்க மாட்டாங்க, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி யாருக்குமே மதிக்க மாட்டாங்க, மனைவிக்கு மதிக்க மாட்டாங்க, பிள்ளைங்களுக்கு மதிக்க மாட்டாங்க. அப்படி இருக்கிறவங்க வயசான காலத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க செய்கிற தவறுகளை எல்லாம் எண்ணி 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 வருத்தப்படுவாங்க. உள்ளுக்குள்ள மனக்குமுறல் அதிகமாக இருக்கும். நான் தப்பு பண்ணிட்டேங்க, தெரியாமல் பண்ணிட்டேன், தெரியாமல். அப்போ நம்ம என்ன பிரயோஜனம்? கடைசி காலத்தில் யோசிச்சு ஒன்றும் பிரயோஜனமே கிடையாது. ஆரம்பத்திலேயே நம்ம வந்து யோசித்தோம்னா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும் இல்லைங்களா? அதனால் நாங்கள் ஒரு நேரத்தில் ஒரு சில தவறுகள்லாம் செய்தோம். ஆனால் வந்து அந்த தவறுகளெல்லாம் எண்ணி பின்னாடி யோசிக்க ஆரம்பித்த பிறகு தான் தவறு இதெல்லாம் அப்படின்னு சொல்லி புத்திசாலித்தனம் நாங்கள் அதுக்கப்புறம் நாங்கள் வந்து மனம் திரும்பி நாங்கள் அந்த தவறுகளெல்லாம் விட்டு எங்கள் வாழ்க்கையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களை தேடி வந்தார். உண்மையிலேயே சொல்கிறேங்க, நாங்கள் வந்து ஆண்டவரை தேடி போகவே இல்லை, எங்களை தேடி தான் ஆண்டவர் வந்தார். அதுக்கப்புறம் எங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் வந்தது. வேதத்தை படிக்க ஆரம்பித்தோம். வாழ்க்கையை நான் எப்படி எப்படி வாழணும் எப்படி வாழக்கூடாதுன்றதை நாங்கள் தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு ஓரளவுக்கு வாழ்க்கை ஒரு நல்ல நிம்மதியான ஒரு வாழ்க்கை, சமாதானமான வாழ்க்கை. அன்றைக்கு நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கையோட இன்னைக்கு வாழ்கிற வாழ்க்கை ஒரு நல்ல ஒரு சந்தோஷம் நிம்மதி இருக்குதுங்க. அதனால் என்னன்னா ஆண்டவர் சொல்றாரு, ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தையும் காட்டுன்றார். அப்படின்னும் போது நீங்கள் யோசிச்சு பாருங்க, நம்ம எவ்வளோ பொறுமையாக இருக்கணுன்றதை கொஞ்சம் ஆண்டவர் வலியுறுத்துறாரு பார்த்தீங்களா? ஆண்டவர் இந்த பூமியில பிறந்து நன்மை தாங்க எல்லாருக்குமே செஞ்சாரு. நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்காங்க, ஆண்டவர் நன்மை தானே செஞ்சாரு, எதுக்காக அவரை வந்து சிலுவையில் அறைஞ்சாங்க அப்படின்னு கேட்கும்போது, மனிதர்களாகிய நாம் தான் நன்றி இல்லாத ஒரு உணர்வோடு அவங்கள காட்டி கொடுத்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்தாங்க. ஒரு சில மக்கள் அப்படியே காட்டி கொடுத்து அவங்களுக்காக ஆண்டவர் நிறைய நன்மைகளை செய்தார். குஷ்டரோகிகளை குணப்படுத்தினார், கை கால் உடம்பு சரியில்லாதவங்களாம் சரி பண்ணாரு, பேய் பிடிச்சவங்களை குணமாக்கினார், விடுதலையாக்கினார், பல விதத்துல நன்மைகள் செய்தார். ஆனாலும் அந்த மக்களே தான் அதே மனிதன் யார் வந்து நன்மையை பெற்றுக்கொண்டானோ அவனே தான் காட்டி கொடுத்தான். கடைசியில காட்டி கொடுத்து ஆண்டவரை சிலுவையில் அறையறதுக்கு ஒப்பு கொடுத்தாங்க. கடைசியில கடைசி நேரம் வரைக்கும் கேட்கிறாரு, ஒரு பிலாத்து கேட்கிறாரு, நான் என்னப்பா அவர் மேல ஒரு தவறும் இல்லையே, ஏன் அவரை சிலுவையில் அறையணும்னு கேட்கிறாரு. இல்ல, அவரை சிலுவையில் அறைங்க, அந்த கைதாகி இருக்கக்கூடிய இன்னொரு கைதியை வந்து விடுதலை பண்ணிடுங்க, பரபாசை விடுதலை பண்ணுங்கன்றாங்க. இவரை வந்து சிலுவையில் அறைஞ்சிருங்கன்னு கோஷம் போடுறாங்க. அதனாலதான் அவரை சிலுவையில் அறைஞ்சாங்க. ஆண்டவர் பல விதத்துல வேதனைகளை அனுபவிச்சு ரத்தம் சொட்ட சொட்ட எல்லா ரத்தத்தையும் சிந்தி யாருக்காக பலியானார்? நமக்காக பலியானார். ஆனா இன்னைக்கு பாவங்கள் பெருத்து போச்சு நாட்டுல. அந்த பாவங்களெல்லாம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்தோம்னா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்குங்க. நம்மளுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முதல் வருகை குழந்தையா வந்து பிறந்தாரு. ஒரு கன்னி மரியாளுடைய வயிற்றுல பிறந்தார். ஆனா இரண்டாவது வருகையில ஆண்டவர் நியாயாதிபதியா நியாயம் தீர்க்கறதுக்காக வரப்போறாருங்க. மனம் திரும்புங்க. இன்னைக்கு வந்து ஒரு அன்பான ஒரு சகோதரனா உங்ககிட்ட நான் கேட்டுட்டு இருக்கேன், ஒரு தயவோடு கேட்கிறேன். இன்னைக்கு வந்து யார் யாரெல்லாம் வந்து பாவங்கள் இருக்கோ பரவாயில்ல, தப்பு இல்லை, யாரும் வந்து தெரிஞ்சு செய்யற தெரியாம கூட செய்யலாம். ஆனா வந்து இன்னைக்கு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இந்த பாவத்தெல்லாம் நம்ம விட்டோம்னா இருக்கக்கூடிய இன்னும் கொஞ்ச காலங்கள் நம்ம நல்லா சந்தோஷமா வாழலாம். அதனால இருக்கிற பாவத்தை எல்லாம் தன்னுடைய பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கையிட்டு விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான்னு வேதத்துல இருக்குங்க. அது மாதிரி நம்ம அந்த பாவத்தை எல்லாம் அறிக்கையிட்டு நீங்க விட்டுட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை சந்தோஷம் சமாதானம் எல்லாமே வந்துருங்க. நீங்க நினைக்கலாம், ஏன் நான் இவ்வளோ மோசமா இருந்தேன், எப்படி என் வாழ்க்கை மாறுச்சுன்னு கூட நீங்க நினைக்கலாம். உங்களுக்கு அப்படி ஒரு சந்தோஷம் சமாதானம் உங்க மனசுக்குள்ள கிடைக்குங்க. அதுக்கு வந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து செய்வார் அந்த வேலையை. அதனால நீங்க பாவத்தை விட்டு மனம் திரும்பி உங்களுக்குள்ள பல ரகசிய பாவங்கள் இன்றைக்கு இருந்ததுன்னா கூட இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒரு அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு இந்த ஒலிபெருக்கு மூலமா நாங்க பேசி கொண்டிருக்கிறோம். நீங்க அதை கேட்டு உங்களுடைய பாவங்களை வந்து ஏதாவது இருந்தாலும் நீங்க மத்தவங்க கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உங்க மனசுக்குள்ள தெரியும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கிட்ட இன்னைக்கு ஒப்பு கொடுங்க. ஐயா ஆண்டவரே, நான் தப்பு பண்ணிட்டேன் ஆண்டவரே, என்னை மன்னிங்க, இனிமேல் பட்டு இந்த தவறுகளை நான் செய்ய மாட்டேன்னு சொல்லி ஒப்பு கொடுத்து உங்க வாழ்க்கையில இன்னையிலேருந்து ஒரு நல்ல மாற்றம் வருங்க கண்டிப்பா. அதை நாங்க விசுவாசிக்கிறோம். யாருக்காவது ஜெபம் வேணும்னா கூட நீங்க வந்து எங்ககிட்ட வாங்க, உங்களுக்காக நாங்க ஜெபிக்க ஆயத்தமா இருக்கோம். நன்றி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.